அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நிறைய வெரைட்டிஸ் பார்த்துட்ருக்கீங்க. இதில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் போட்டு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதோட ரேட் அதை அண்ட் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த மாதிரி எல்லாம் கலந்து போடுறதுல நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க ரேட்டு அப்படின்ட்டு. இது என்னென்னா எல்லாமே கலந்து போடுறதுனால ரேட் நான் போட முடியாது. மற்ற எல்லாத்துக்குமே நான் டைட்டில்லையே உங்களுக்கு ரேட் கொடுத்துட்றேன். ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் நம்ம திருச்சி விருந்தில் உங்களுக்கு சாரீஸ் கலெக்ஷன் கிடைக்கிது. நிறைய பேர் வர்றீங்க, வந்துட்டு நிறைய கலெக்ஷன் கேட்குறீங்க, பார்க்குறீங்க, எந்த பதிலும் சொல்லாமல் போயிடுறீங்க. தயவு செஞ்சு அது மட்டும் பண்ணாதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் போட்டு அதை வந்து நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. கண்டிப்பாக அதில் கலெக்ஷன் காட்டுறேன், நீங்கள் அதை வாங்கிக்கலாம். நிறைய கலெக்ஷன் பார்க்கணுன்னு நினைக்காதீங்க. பார்க்கணுன்னா யூடியூப்லேயே பார்த்துக்கோங்க. அஸ்ஸலாமு.